உங்க கனவை சிஎம் கிட்ட சொல்லுங்க. என் கனவு என் எதிர்காலம்.
ஒரு அரசின் வெற்றி என்பது இன்றைய தேவைகளை நிறைவேற்றுவதில் மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையின் கனவுகளை முன்கூட்டியே கணிப்பதில் தான் இருக்கிறது. பெண் கல்வியை போற்றும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் தமிழ் புதல்வன் திட்டம், மாணாக்கர்களின் திறனை மேம்படுத்தும் நான் முதல்வன் திட்டம், மடிக்கணினி வழங்கும் உலகம் என்ற புதிய திட்டத்தையும் தொடங்கி வைத்துள்ளார் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதற்கேற்ப 2030ஆம் ஆண்டில் நம் இளைஞர்களுக்கு என்ன தேவைப்படும், இதை அறிவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என் கனவு என் எதிர்காலம் 2030.
தங்களுடைய மேலான கருத்துக்களை ஆலோசனைகளை வழங்கி நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்நிகழ்ச்சியை வரவேற்பு நல்கிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு கருத்துரை சொல்ல வருகை தந்திருக்கும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, குடியாத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் பாராளுமன்ற தலைவர் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டிருக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவருக்கும் மற்றும் ஊடக நண்பர்களே. அது மட்டும் இல்லை, நாங்கள் வேலூர் மாநகராட்சி சார்பாக அகமதாபாத் ஒரு ட்ரைனிங்கு போக சொல்ல அந்த ட்ரெயின் அங்கே வந்து எப்படி குப்பையே மின்சாரம், அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கும் ஒரு திட்டத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த திட்டத்தை மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஏற்கனவே அணுகி சொல்லியிருக்கிறேன். அந்த திட்டம் வேலூர் மாநகராட்சிக்கு வந்தால் வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றில் குப்பை கொட்டுவதை தடுக்கலாம். மற்ற இடத்துல நிறைய இடத்துல குப்பை, ஏன்னா நாங்கள் அங்கே கொட்டுறோம்னா வேறு இடமே இல்லை. வேலூர் மாநகராட்சி ஒரு சின்ன ஊர் தான், ஆனால் வந்து பாப்புலேஷன் இதில் வந்து அதிகமான பாப்புலேஷன். அதால் அந்த குப்பையை ஜென்ரேட் பண்ணி எங்களால் அதை செயல்படுத்த முடியல. அதை நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த கோரிக்கையை எடுத்து வேலூர் மாநகராட்சிக்கு சுகாதாரமான ஒரு நிலையை உருவாக்க தொலைநோக்கு பார்வையில் இதை செயல்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன்.
இதையெல்லாம் நாங்கள் செய்து இருக்கிறோம், இன்னும் செய்வதற்காகவும் காத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை தான் நான் இங்கு எடுத்து சொல்ல இருக்கிறேன். நம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காகவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன தேவையோ அதை செய்வதற்காக இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அடுத்த முதல்வர்களும் நம் ஆட்சியை பின்தொடரக்கூடிய வகையில் நம் முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றி கொண்டு மக்களுக்கான சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் மக்களுக்கான சேவை அவர்கள் ஆணையை இணங்க இன்று சிறப்பான முறையில் 5 வருடங்களாக மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதே நாங்கள் அதற்கான வழிவகை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மையார் அவர்கள் இதற்கு எங்களுக்கு துணையாக இருந்து இதை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எடுத்து சொல்லி எங்களுக்கு அந்த பேர்ணாம்பட்டுக்கு தேவையான இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நம் தொகுதிக்கு செய்து இருக்கிறார்கள். அரசு கலைக்கல்லூரி கேட்டிருக்கிறோம், அதையும் அம்மையார் அவர்கள் செய்து தர வேண்டும். அரசு மருத்துவமனை பேர்ணாம்பட்டிலும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறார்கள், அங்கேயும் தரம் உயர்த்தி அதிகமான படுக்கை வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக அமைத்து தர வேண்டும். அதே போல் பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம், அதையும் அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் ஃபார்ம் மூலியமாகவும் நாங்கள் ஃபில்அப் பண்ணி தரோம். அம்மையார் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைத்து இன்னும் இருக்கும் கோரிக்கையெல்லாம் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி
பெருமுகையிலே ஒரு தோழியர் விடுதி. நீங்க மேயர் பேசும்போது எத்தனையோ நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பல கோரிக்கைகளை வைத்தார்கள். இதை செஞ்சு கொடுங்க மேடம், அதை செஞ்சு கொடுங்க. செய்யற இடத்துல நீங்க தான் மேடம் இருக்கீங்க, செய்யற இடத்துல மேடம் தான் இருக்காங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை மட்டும்தான் என்னன்னா, பல்வேறு இப்போ மண்டலம் 1ல சேர்மன் இருக்காங்க, மண்டலம் 4ல இருக்காங்க, சேர்மன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க மண்டல கூட்டத்தை. இவங்களுடைய சவாலே என்னன்னு சொன்னா, இந்த குப்பைகளை எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு. இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 45 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணி கொடுத்திருக்காரு வேலூர் மாநகராட்சிக்கு. இந்த இன்சினேட்டர் போட்டு குப்பைகளை ஒரு இடத்தில் எரித்தால் இருக்கக்கூடிய மொத்த குப்பைகளை அகற்றலாம். நீங்க சதுப்பேரியில 10 கோடி ரூபாய்க்கு டெண்டர் வச்சாங்க. ஏன்னா அந்த சதுப்பேரியில் இருக்கக்கூடிய குப்பைகள் பாழடைஞ்சு அந்த தண்ணி உள்ள போய் அந்த இடத்துல பொல்யூஷன் ஆகுதுன்னு சொல்லி நீ 8.5 கோடி ரூபாய்க்கு டெண்டர் வச்சாங்க. விரைவில் அந்த சதுப்பேரியில் இருக்கக்கூடிய மொத்த குப்பைகளையும் எருவாக்கி அந்த குப்பைகளை எடுத்து ஒவ்வொரு திட்டம் ஒவ்வொரு திட்டம். நீங்க நினைக்கலாம், பல பேர் வேலூர் மாநகரத்தில், எனக்கும் 6 வார்டு இருக்கு, 16 வார்டு காட்பாடியில் இருக்கு, 36 வார்டு வேலூர் தொகுதிக்கு இருக்கு. இந்த 60 வார்டுல இருக்கக்கூடிய ஒரு 40 வார்டு மக்கள் ஒரு 15 வருட காலமாக பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள் அது சொல்லவே முடியாது. யாராவது ஒருத்தர் வீட்டுல கல்யாணம் ஆகி அந்த மாப்பிள்ளை நல்லா வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டு வந்தாருன்னு வச்சுங்க, அந்த சேத்துல இறங்கி நடந்தாருன்னா மாமனார் வீட்டுக்கே போவானடா, தீபாவளிக்கு போனா பொங்கலுக்கு போனா நினைக்க கூடிய அளவிற்கு இந்த பாதாள சாக்கடை திட்டம் இருந்ததா இல்லையா?
இல்லைன்னு நான் ஏதாவது மேடையில பேசுறேன் தவறா சொல்லுங்க. இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்த பிறகு அந்த திட்டத்தை 15, அதுக்கு முன்னாடி 12 வருஷம், இந்த 4 வருஷம் இப்ப மேயர் பேசும்போது சொன்னாங்க, இப்பதான் முடிவுக்கு வந்திருக்கின்றது. பாதாள சாக்கடை திட்டம் வேலூர் மாநகரத்தில் முடிந்து அனைத்து தெருக்களையும் 1-2 மாசத்துல டெண்டர் விட்டாங்க. எல்லா தெருவும் சிமெண்ட் ரோடு, தார் ரோடு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதற்கு காரணம் பாதாள சாக்கடை. சகோதரி குடியாத்தம் எம்எல்ஏக்கு சொல்றது, நான் ஒரு மாவட்ட செயலாளராக எம்எல்ஏவா சொல்றது, அந்த அம்மா கோரிக்கை வச்சாங்க, எங்க ஊருக்கு பாதாள சாக்கடை திட்டம் எடுத்துட்டு வாங்கன்னு. அடுத்து எலெக்ஷன்ல நிக்கிற ஆசை இல்லைன்னு சொன்னா பாதாள சாக்கடை திட்டத்தை கேளுங்க. காரணம் 200 கோடி ரூபாய்க்கு என்னுடைய 4 வார்டு ஊசூர் அரியூர் பகுதியில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பகுதிக்கு 200 கோடி திட்டத்தை சாங்ஷன் பண்ணாங்க. ஐயா 2 வருஷம் இருக்குது, இன்னும் 10 வருஷம் சாவடிச்சிருவாங்க. எனக்கு பாதாள சாக்கடை திட்டமே என் வார்டுக்கு வேண்டாம் ஐயான்னு அந்த திட்டத்தை வேணான்னு சொன்ன நான் எம்எல்ஏ, நீங்க குடியாத்தத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம் வேணும்னு கேட்டீங்க. அதை திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 10 வருஷம் ஆகும், ரொம்ப கஷ்டம். பாதாள சாக்கடை திட்டம் வேண்டாமா சகோதரிக்கு சொல்வது, அந்த திட்டத்தை செயல்படுத்தினா மக்கள்கிட்ட நம்ம ஏகப்பட்ட கெட்ட பேர் வாங்க வேண்டியிருக்கும்.
எனக்கு நேரடியாக ஒரு லெட்டர் எழுதி மார்ச் மாசத்துக்குள்ளாக கண்டிப்பாக நாம் இருவரும் சேர்ந்து அந்த ஏர்போர்ட்டை திறக்கிறோன்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கார். அந்த செய்தி உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன்.